மாணவி அம்சிகாவுக்கு இவ்வாறான ஒரு மரணம் நடந்து இரண்டு மாதங்களுக்கு மேலாகின்றது மிகுந்த நம்பிக்கையோடு அனைத்து பாடசாலை கட்டமைப்பில் உள்ள அதிபர் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவர்கள் என இந்த விடயம் தொடர்பாக விழிப்பாக இருந்தார்கள் ஏனெனில் இவ்வாறு ஒரு விடயம் நடந்த பின்பாக அதற்கான நீதி கூடிய விரைவில் பெற்று கொடுக்கப்படும் என்று இன்று அனைத்து நம்பிக்கைகளும் இடிந்து போயுள்ள நிலையிலேயே நாம் இன்று ஒன்று கூடியிருக்கின்றோம் அதாவது தொடர்ந்து அம்சிகாவினுடைய வழக்கு தொடர்பான விடயங்களை சரியான தீர்ப்பினை வழங்க முடியாது ஒரு பாரதூரமான சாட்சிகள் விளக்கங்கள் தகவல்கள் போன்ற அறிக்கைகள் இன்று மந்த கதியிலேயே செல்கின்றது எனவே இந்த விடயத்தில் அரசாங்கமானது கடந்த காலங்களிலே பிரதம மந்திரியுடைய பொறுப்பின் கீழ் அவர்களுடைய அமைச்சின் கீழாக பல மட்டங்களில் உயர் அதிகாரிகளுடன் பெற்றோர்களை அழைத்து நம்பிக்கை கொடுத்திருந்தார்கள் இதற்கு நீதியான ஒரு விசாரணை நடத்தப்படும் இந்த கொலைக்கு தகுந்த தண்டனையும் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று இன்று அனைத்து விடயங்களுமே தவிடு பொடியாகி எமது நம்பிக்கை தகத்திருந்த கூறிய நிலையிலேயே இன்றும் ஆசிரியர் அதிபர்கள் என்று ஒன்று இருக்கின்றோம் சமூக ஆர்வலர்கள் என்ற ரீதியிலே இந்த அம்சிகா மாணவிக்கு ஏற்பட்ட துர்மரணமானது இனி எந்த ஒரு மாணவிக்கும் நடைபெறக்கூடாது எனவும் இன்றும் கூட பல பாடசாலைகளில் இவ்வாறு விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்கின்றன இலங்கை ஆசிரியர் சங்கம் அது தொடர்பாக ஈடுபட்டு சரியான தீர்வினை பெற்று கொடுக்க கொண்டுதான் இருக்கின்றது எனவே இவ்வாறான நிலைமைகள் மேலும் மோசமடையாது பாடசாலை தொடர்பாக மாணவர்களிடையே உயர் நம்பிக்கையை கட்டியெழுப்பி தகுந்த முறையிலே அடுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று போலீஸ் மாதிரிடம் மிக உறுதியாக கோரிக்கையினை வைக்கின்றோம் எங்களுக்கு கொழும்பு ராமநாதன் இந்து கல்லூரியில் டில்சி அம்சிகா சொல்ற மாணவி இறந்து போனது வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதுக்கு பின்னி இந்த சம்பவம் சம்பந்தமாக பிரதம அமைச்சரும் சுகாதார அமைச்சரும் திருவர் பாதுகாப்புக்கான அமைச்சரும் அதோட டிஃபென்ஸ் அடிஷனல் மினிஷரும் எல்லாரும் வந்திருந்தாங்க எல்லாம் பேசி தீர்மானங்கள் எடுத்தாங்க என்ன நடந்திருக்குது நாங்கள் போன போனல் வழக்கு நேரம் நாங்கள் கண்டது என்னது போலீஸ் போலீஸால வந்து அந்த சிசிடிவி கேமராவும் டிவிஆர் பத்தியும் கேட்கறது ஆறாம் மாசம் இருபதாம் தேதி போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணது எப்படி எப்ப பன்னெண்டாம் மாசம் மட்டும் தேதி

நிர்வாக அமைச்சின் ஒரு செயலாளர் தலைமையில் ஒரு குழு உருவாக்குனாங்க அந்த குழுவால் ஒரு ரிப்போர்ட் வளர்ந்து அந்த ரிப்போர்ட்ல ரெக்கமெண்டேஷன் கொஞ்சம் இருக்குது இது இதுவரைக்கும் ஒரு ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்டே அவங்க அவங்க இல்லை அதை வச்சிருக்காங்க ஒரு இந்த பெரியோர் இன்வெஸ்டிகேஷன் நடந்து கல்வி அமைச்சியால் நிர்வாக அமைச்சின் செயலாளர் மூலம் இதுவரைக்கும் ஒன்றும் நாங்கள் நீதி எடுக்கிறது அப்ப கொடுத்த ரிப்போர்ட்டை அமல்படுத்தாமல் பேசி வேலை இல்லை நடைமுறையில வரணும் அப்பதான் நாங்கள் காணுவோம் பிள்ளைகள் மாணவர்கள் சம்பந்தமாக மாணவிகள் சம்பந்தமாக அரசு என்ன செயல்பாடு செய்யறது அதோட தெரியும் தனியார் டியூஷன் எடுத்துகிட்டு தான் இந்த மாணவிக்கு வந்து இந்த சம்பவத்துக்கான ஒரு பிரச்சனை வந்தது இதுவரைக்கும் அவர் சம்பந்தமான தீர்மானங்கள் என்ன செஞ்சிருக்காங்க போலீசார் ஒண்ணுமே இதை மறக்கையா பாக்குறீங்க நாங்க இதை மறைக்க விட மாட்டோம் இதுக்கு நீதி அந்த சம்பவம் நடந்த பெருசா பேசி மட்டுமே எங்களுக்கு நீதி வேண்டும் நீதி கிடைக்கும் வரை எங்களோட செயல்பாடுகள் முன்போவும் நாங்க சொல்றோம் வர்ற ஏழாம் தேதி போலீசாருக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு கடமை இருக்குது இந்த வழக்கு சம்பந்தமாக முறை அட்டன் பண்றதுக்கா அதுதான் நாங்க வந்திருக்கோம் போலீஸ் மாதிரி சாந்தி